Narpavi Yogi Ram Suratkumar. அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாமே அம்மா சொல்றது எல்லாமே மணி அட்ராக்ஷன், பணத்தை பத்தியே சொல்லிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க. நிச்சயமா பணம் தான் முக்கியம். நல்ல உழைப்பு, நேர்மையான உழைப்பு, அதற்கேற்ற வருமானம் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில ஒரு படி நம்மளை முன்னேற்றத்துல கொண்டு போவோம். அந்த விதத்துல இன்னைக்கு நீங்க பணத்திற்காக பயன்படுத்த வேண்டிய ஒரு மலர் மருந்து அப்படின்னு பாத்தீங்கன்னா கார்ஸ், GORSE அப்படிங்கிற இந்த மலர் மருந்தை நீங்க வந்து டிராப்ஸாவே ஒரு 200 ml அந்த மாதிரி இருக்கும். ஒரு 125 ரூபா, 150 ரூபா இருக்கும். 200 ml நினைக்கிறேன். அதை அப்படியே பாட்டிலோட வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. அது வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு முறை ஒரு 200 ml தண்ணியில ஒரு 20 டிராப்ஸ் போட்டு அது வந்து பாடி ஸ்ப்ரே அடிக்கிற மாதிரி ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. உடம்புல, வீட்டில், நம்ம பாடியில் வந்து நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கும் போது நம்ம ரெடி ஆகிட்டு கூட நம்ம பாடி ஸ்ப்ரே போடுற மாதிரி லைட்டாக அடிச்சுக்குங்க. பாடி ஸ்ப்ரே வந்து இந்த மாதிரி கார்ஸை வந்து நம்ம அடிச்சுக்கும் போது நமக்கு வந்து அந்த நம்ம ஆறாவில் உள்ள நெகட்டிவ்ஸ், பணத்தை கொண்டு வரக்கூடிய நல்ல ஒரு எனர்ஜி கிரியேட் ஆகும். பணத்தை தடை பண்ணக்கூடிய அந்த ஆற்றல் எனர்ஜி வந்து நம்ம ஆறாவில் வந்து வெளியில போயிடும். அப்ப இதை வந்து இந்த கார்ஸை வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரேவா நீங்க பயன்படுத்தும் போது முழுமையானதொரு பொருளாதார மாற்றம், முன்னேற்றம் கிடைக்கும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி. கார்ஸ் அப்படின்னு கூட உங்க லெஃப்ட் சைட்ல நீங்க எழுதிக்கலாம். கார்ஸ் கார்ஸ் கார்ஸ்ன்னு சாண்டிங் பண்ணலாம். மனசுக்குள்ள ஒரு விஷயத்த, ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும்னா அதை வந்து நீங்க மனசுக்குள்ள சாண்டிங் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது நீங்க தான் அதை ஈர்க்கிறீங்க அப்படிங்கிற புரிதல் வரும். அதற்குண்டான ஆயத்தமான வேலைகளை நீங்க செய்வீங்க. அப்ப கார்ஸ் மேஜிக் பிகின் now. நன்றி நற்பவி.